கோவை சமூக பணி செய்யக்கூடிய ஆறு அற்புதமான மனிதர்கள் யோக இருக்கட்டும் மரம் நடுபவர்களாக இருக்கட்டும் உடல் தகனம் செய்பவர்களாக இருக்கட்டும் அரசு மருத்துவமனையில சேவை செய்பவர்களாக இருக்கட்டும் அது போன்ற ஆறு அற்புதமான மனிதர்களை இங்கே அழைத்து மேடையில கௌரவம் செய்து அவர்களுக்கு கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் முதல் விருது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நல்லாட்சி தின விருது என்கின்ற விருதை அந்த ஆறு நபர்களுக்கும் கூட நம்முடைய கோயம்புத்தூர் மாநகர மறை மாவட்ட கட்சி கொடுத்துருக்குமா انا ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இந்திய அளவில்ல விபத்துல மாநிலங்கள்ல நம்ம தான் முதல் மாநிலம் உலகத்துல தான் விபத்துல முதல் நாடு ஆனா இந்த கடந்த ஒரு பத்து நாட்களாக தொடர்ச்சியாக அரசு பேருந்து விபத்துல ஈடுபடுவதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் நேற்று நடந்த விபத்து அரசு பேருந்தினுடைய டயர் வெடிச்சு மீடியனை தாண்டி ஆப்போசிட்ல வர்ற ரெண்டு கார் மேல இடிச்சு ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க சிவகங்கை பகுதி ஒரு ஒரு பகுதியிலும் கூட அதனால் தமிழகத்துல அரசு பேருந்து எல்லாம் ஆடிட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க டெல்லி பகுத்து தூரே அப்படிமா டெல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கு அது மாதிரி தமிழ்நாடு எலெக்ஷனும் ரொம்ப தூரத்தில் இருக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்தில் நாம் இருக்கோம் இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம் நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்துக்கணும் அது நடக்கிறது தான் ஒன்று ரெண்டு பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி போச்சு எஸ்ஐஆர் எப்படி போச்சு ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் அதுல இருந்தே முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க அவ்வளவுதான் கடைசி நூறு நாட்கள் எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு அணிமூணுமா இவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் அணிமூணாக இருக்கு அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம் நூறு நாட்கள்ல அந்த ஆட்சி தூக்கி எறியப்படுவது உறுதி அண்ணா தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்களே சொல்லுங்க மத அரசியல் செய்யறது யாரு நாங்க கிடையாது கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து ஈதுக்கும் வாழ்த்து தீபாவளிக்கும் வாழ்த்து கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காங்க ஈதுக்கு வாழ்த்து சொல்றாங்க தீபாவளியை கொண்டாடுறாங்க அவர் மத அரசியல் செய்யறாரா இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் கிறிஸ்துமஸுக்கு முதலா போவேன் ஈதுக்கு முதலா போவேன் சொல்றவங்க மத அரசியல் செய்யறாங்களா இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம் எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழாவில பங்கேற்றுக்கிறான் இந்த ஆண்டு திமுக போகல ஏன் போகல டிவிகேவை தமிழக வெற்றி வெற்றிக்கழகத்தை கூப்பிட்டுருக்குறீங்க அரண்மனை கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு அதனால நாங்கள் வர மாட்டோம்னு அவங்க ரெண்டுத்துக்குள்ள கிறிஸ்துமஸ் விழால யாரு கேக் சாப்பிடுவாங்கன்னு டிவிகேவுக்கு டிஎம்கேக்கும் சண்டை அந்த பிளம் கேக்கு முதல்ல நீ சாப்பிட ப்ளம் கேக்கு முதல்ல நான் சாப்பிடுவாங்க அந்த அரண்மனை விழாவுல நம்ம பார்க்கறோம் அப்ப யாரு எந்த அரசியல் செய்யறாங்கறதை நம்ம பாத்துக்கலாம் சோ இன்னைக்கு வந்து நாம எல்லா கட்சிகளோடு பூத்தளவுல போட்டி போடக்கூடிய இயக்கமாக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து தொண்டர்கள்ல அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றாங்க அதனால ஏற்கனவே நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கும் தெரியும் அதனால் பொறுமையாக இருக்கும் எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு நம்முடைய ஒற்றையலுக்கு எண்டி ஆட்சிக்கு வரணும் பொறுமையா இருக்கணும் நேரம் இருக்கு பக்கவை செய்யலாம் காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பது போல காவல்துறையும் இருக்கிறாங்க ஆனா காவல்துறையில பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் சீருடையில் இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேல கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க போலீஸ் மேனுவல் எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் அப்படி அந்த பனிஷ்மெண்ட் இன்னொருவருக்கு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு அதனால நீங்க சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள் கடுமையான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்க பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடைபெற்று அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம் காலையிலிருந்து தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பல நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார் கோவை மாநகரில் சமூக பணி செய்யக்கூடிய ஆறு அற்புதமான மனிதர்கள் யோக இருக்கட்டும் மரம் நடுபவர்களாக இருக்கட்டும் உடல் தகனம் செய்பவர்களாக இருக்கட்டும் அரசு மருத்துவமனையில் சேவை செய்பவர்களாக இருக்கட்டும் அது போன்ற ஆறு அற்புதமான மனிதர்களை இங்கே அழைத்து மேடையில் கௌரவம் செய்து அவர்களுக்கு கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் முதல் விருது இது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய நல்லாட்சி தின விருது என்கின்ற விருதை அந்த ஆறு நபர்களுக்கும் கூட நம்முடைய கோயம்புத்தூர் மாநகர பாரதிஜாதா கட்சி கொடுத்துருக்கேன் மிகுந்த மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷம் அதே நேரத்தில் இன்று காலையிலிருந்து கிறிஸ்துமஸ் விழா இந்தியா முழுவதுமே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்று காலையில இந்திய பிரதமராக ஒரு சர்ச்சினுடைய சர்வீஸ்ல பங்கேற்று காலையில முழு சர்வீஸும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே பங்கேற்றார்கள் அவருக்கான சிறப்பு பிரார்த்தனையும் கூட அந்த சர்ச்சில முதுரலையில் நடந்துச்சு பிரதமர் அவர்கள் முழுமையாக இருந்தார் அதே போல இந்தியா முழுவதும் எல்லா இடத்திலும் கூட மிக சிறப்பாக இன்று கிறிஸ்துமஸ் விழா நடந்து கொண்டிருக்கிறது எல்லா கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும் கூட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் விபத்துல மாநிலங்கள்ல நம்ம தான் முதல் மாநிலம் உலகத்துல இந்தியா தான் விபத்துல முதல் நாடு ஒரு ஒரு ஆண்டும் கூட இறக்கின்ற விகிதம் இந்தியா சைனா ஓவர்டேக் பண்ணிட்டோம் மாநிலத்துல தமிழ்நாடு முதல் ஆனா இந்த கடந்த ஒரு பத்து நாட்களாக தொடர்ச்சியாக அரசு பேருந்து விபத்துல ஈடுபடுவதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேற்று நடந்த விபத்து அரசு பேருந்தினுடைய டயர் வெடிச்சு மீடியனை தாண்டி ஆப்போசிட்ல வர்ற ரெண்டு கார் மேல இடிச்சு ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க சிவகங்கை பகுதி ஒரு ஒரு பகுதியிலும் கூட ஆனால் தமிழகத்துல அரசு பேருந்து எல்லாம் ஆடிட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு அரசு பேருந்து முறையா பராமரிக்கிறாங்களா அரசு பேருந்துக்கு மெயின்டனன்ஸ் நடக்குதா இல்ல தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் லாஸ்ட்ல ஓடுறதுனால ரொட்டீன் மெயின்டெனன்ஸே பண்ணலையா பிரேக் செக் பண்றாங்களா எல்லா எக்யூப்மெண்ட்டும் செக்கிங் இருக்கா அதை ப்ராப்பராக கையெழுத்து போடுறாங்களா பிரேக் இன்ஸ்பெக்டர் அதனால் எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐயம் என்னென்னா தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்தில் அரசு பேருந்து தொடர்ச்சியாக இருக்கு தீ பிடிக்குது ஆப்போசிட்ல வர்ற கார் அடிச்சு ஒன்பது பேர் இறக்குறாங்க இது எந்த காரணத்திற்கும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விபத்துக்கள் அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசு இதை கம்பீரமாக எடுத்துக்கணும் எல்லா ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்தந்த பஸ் ஸ்டாப்ல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளை ஆடிட் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி தர சான்றதுல மறுபடியும் ஒரு முறை கொடுக்கணும் குறிப்பாக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு அரசு பேருந்து ரோட்ல இருக்குன்னா அதற்கான ரோடு வர்த்தின சர்டிபிகேட் இருக்கா அப்படிங்கறதையும் கூட பார்க்கணும் காரணம் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்துனால எங்களுக்கு அந்த ஐயம் ஏற்பட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தூரதிருஷ்டவசமானது அசாம்ல சில ஏரியால நம்ம பாக்குறோம் சில மாநிலங்கள்ல கிறிஸ்துமஸ் பெருமிழாவை கொண்டாடக்கூடிய சில குழந்தைகளை சில இடத்துல சில நபர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் அது மிகப்பெரிய குற்றம் அது டிசம்பர் ஐந்து எல்லா இடத்துலயும் குழந்தைகள் வர்றாங்க வர்றாங்க நம்ம வீட்டுக்கு வாழ்த்து பெறறாங்க ஒரு சின்ன பரிசுக்கு நம்ம கொடுக்கிறோம் அதே போல சில பள்ளிக்கூடத்துல டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க அதையும் அடித்து விரும்பத்தகாத ஒரு செயல் வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு செயல் ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நேரடியா புதுடெல்லாம் ஒரு சர்ச் சர்வீஸ் ஆக்டிவிட்டிஸ்ல பங்கேற்கிறாங்க நேத்து நான் திருச்சூர் சென்றிருந்த பொழுது பிஷப் கான்பரன்ஸ் தலைவர் மிக முக்கியமான தலைவர் திருச்சூர் ஆர்ச்சி பிஷப் பாரத பிரதமர் நரேந்திர மோடியோ அடிக்கடி சந்திக்கிறவர் அவருடைய இல்லத்திற்கு சென்று நேற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்சூர் ஆர்ச்சி பிஷப்புக்கு கேத்தலிக் கான்பரன்ஸ் தலைவருக்கு நேற்று தான் வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம் அதனால இந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் இது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது இது யார் செய்திருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல ஆட்சி இருக்கு அந்தந்த இடத்துல எதிர்கட்சி இருக்கு ஆளுங்கட்சி இருக்கு அவர்கள் இதை கண்டிப்பது மட்டுமல்ல கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா இது எந்த காரணத்திற்கும் கூட யாரும் ஒரு மனிதர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க நான் இதை வந்து மறைச்சு பேசுறக்கும் முன்னாடி பின்னாடி பேசுறக்கும் ஒன்னும் இல்லை கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்தவ நண்பர்கள் அவர்களுடைய பெருவிழா அவர்கள் இதை கொண்டாடுவதற்கு முழு உரிமை இருக்கு நம்ம நாட்டுல அதனால் நன்றாக அவங்க கொண்டாடணும் ஏன்னா ஒரு பிரதமரே வந்து முன்னின்று சர்ச் சர்வீஸ்ல பங்கேற்கும் பொழுது நாட்டு மக்களுக்கு அதை விட ஒரு பெரிய செய்தியை பிரதமர் என்ன சொல்ல முடியும் என்பதை நண்பர்களும் புரிஞ்சுக்கணும் இல்ல இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கன்னா ஆனால் இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும் நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை பங்கேற்கவில்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது அதெல்லாம் நான் கருத்து சொல்வது தவறாக போயிருக்கேன் ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான் இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க டெல்லி பகுத்து தூரே அப்படிமா டெல்லி ரொம்ப தூரத்துல இருக்கு அது மாதிரி தமிழ்நாடு எலெக்ஷனும் ரொம்ப தூரத்துல இருக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்துல நாம் இருக்கோம் இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும் அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்து இருந்து பார்ப்போம் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடந்திருப்பதான் அணிகின்றேன் அதே போல அண்ணன் டி டிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பது எடுப்பதில்லை என்று பத்திரிக்கையாளர் பேசுறது நான் கேட்டேன் நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு ரொம்ப தூரம் இருக்கு எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பொறுமை காட்டுவோம் நேரம் இருக்கிறோம் ஏன்னா தோக்க போறவங்களுக்கு எப்பவுமே அந்த பயம் வருனா தோக்க போறவங்களுக்கு என்ன திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான் இயல்பு தான் எஸ்ஐஆர்ல இருந்து அவங்களுடைய பயத்தை நம்ம பாக்குறோம் தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில் தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க சில தவறுகள் இருக்கலாம் ஆறு கோடிய நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான் அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்னு ரெண்டு பேரு நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்துக்கணும் அது நடக்கிறது தான் ஒன்று ரெண்டு பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி போச்சு எஸ்ஐஆர் எப்படி போச்சு ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் அதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க அவ்வளவுதான் கடைசி நூறு நாட்கள் எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு அணிமூணு மாதம் அவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் அணிமூணாக அவங்களுக்கு இருக்கு அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம் நூறு நாட்கள் அந்த ஆட்சி தூக்கி எறியப்படுவது உறுதி அண்ணா தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீங்களே சொல்லுங்க மத அரசியல் செய்யறது யாரு நாங்க கிடையாது கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து ஈதுக்கும் வாழ்த்து தீபாவளிக்கும் வாழ்த்து கிறிஸ்துமஸ்க்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காங்க வாழ்த்து சொல்றாங்க தீபாவளியை கொண்டாடுறாங்க அவர் மத அரசியல் செய்யறாரா இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் கிறிஸ்துமஸுக்கு மொத போவேன் ஈதுக்கு மொத போவேன் சொல்றவங்க மத அரசியல் செய்யறாங்களா தமிழக மக்கள் வெட்டு வெளிச்சமாக பார்த்து விட்டார்கள் இன்னைக்கு பாருங்க எப்பொழுதும் கூட இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம் எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழால பங்கேற்றாங்க இந்த ஆண்டு திமுக போகல ஏன் போகல டிவி கேவ கூப்பிட்டு இருக்கிறீங்க தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டு இருக்கிறீங்க அரண்மனை கிறிஸ்துமஸ்

இதை யார் டெலிவிஷனுக்கு ஃபீட் பண்ணாங்க ஒரே நேரத்தில் நானும் கூட பார்த்து அஞ்சு தனியார் தொலைக்காட்சி தமிழகத்தில் ஒரே நேரத்தில் ஃபிளாஷ் பண்ணுறாங்க ஐந்து தனியார் தொலைக்காட்சி அதுக்குள்ள நான் போக விரும்பலிங்கன்னா எல்லோருக்கும் அரசியல் தெரியும் எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லோரும் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும் ஆனால் எதுக்குள்ளேயும் நான் போக விரும்பலிங்கன்னா என்டிஏ பலமா இருக்கணும் என்டிஏ ஜெயிக்கணும் என்டிஏ திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் ஒற்றை இலக்கு ஒற்றை கருத்தா இருக்கு சம்பந்தப்பட்ட தலைவர்கள் திரு பிஎஸ் கோயர் அவர்கள் தேர்தல் பொறுப்பு பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள் தகிலம் வந்தாங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க அதே போல கூட்டணி கட்சி சில தலைவர்களை சந்திச்சிருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க ஆனால் பொறுமையாக இருக்கும் பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் மரியாதையாக நடத்தப்பட்டு என் ஆட்சி கட்டல் அமரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு அதனால அந்த கூட்டத்தில் நான் இல்லை கூட்டத்துக்கு நான் போகல போகாத நான் கருத்து சொல்வது சரியாக இருக்கா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை படிப்படியாக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் உழைத்து இன்னைக்கு பூத்தத்தை வந்து வலிமைப்படுத்தி இருக்கின்றோம் தமிழகத்துல ஐம்பதாயிரத்தை தாண்டி பூத் லெவல் ஏஜென்ட் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறாங்க அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் ஐயாயிரம் கம்மியா சோ இன்னைக்கு வந்து நம்ம எல்லா கட்சிகளோடு பூத் லெவல போட்டி போடக்கூடிய இயக்கமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொண்டர்கள் எல்லாம் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் தான் ஏற்கனவே நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கு தெரியும் அதனால் பொறுமையாக இருப்போம் எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு நம்முடைய ஒற்றை இலக்கு என் ஆட்சிக்கு வரணும் பொறுமையாக இருக்கணும் நேரம் இருக்கு பக்காவ செய்யலாம் டிடிவி தினகரன் அண்ணன் ஜனவரி முழுவதும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க கூட்டம் நடக்க இருக்கு பிரேமலதா விஜயகாந்த் அக்கா மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா ஜனவரி ஒன்பது சொல்லி இருக்காங்க அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல இருக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் நேத்து கூட்டம் போட்டு கருத்து கேட்டு ஆனால் இன்னும் நேரம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் யாரும் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டிய கட்டாயமோ அவசியமோ யாருக்கும் இல்லை நல்ல ஒரு முடிவு வருது ஆனா காவல்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ல காவல்துறை நண்பர்கள் இருக்கிறார்கள் அதாவது பேசினாவே எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க அண்ணாமலை வந்தாவே காவல்துறையை சப்போர்ட் பண்ணி மட்டும்தான் பேசுவார் பாயிண்ட் இல்லைங்கன்னா காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பது போல காவல்துறையில் இருக்கிறாங்க ஆனா காவல்துறையில பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் சீருடையில் இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேல கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க போலீஸ் மேனுவல்ல எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் அப்படி அந்த பனிஷ்மெண்ட் இன்னொருவருக்கும் உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு அதனால நீங்க சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள் கடுமையான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்க அதே நேரத்தில் காவல்துறை கடுமை அடிமையான பனிச்சுமையில் இருக்கிறாங்க அடிமையான பனிச்சு நான் நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கே சிக்கமங்களூர் போயிட்டு எதுக்குன்னா காவல்துறையில் என்னோட பிஏ வா இருந்த கான்ஸ்டபிள் சுதேஷ் கினி அவருடைய மகளுடைய திருமணம் இங்கிருந்து நான் சிக்கமங்களூர் போய் அட்டன் பண்ணேன் எல்லாரும் கேட்டாங்க எதுக்கு நான் சிக்கமங்களூர் வந்தீங்க நான் சொன்னேன் எங்களோட காவல்துறையில கான்ஸ்டபிளா பணி புரிஞ்சவர் எனக்கு அவருடைய பொண்ணுடைய திருமணம் அப்படி மட்டும்தான் என்னால கௌரவப்படுத்த முடியும் எப்படி என்னால கௌரவப்படுத்த முடியாது அவருடைய திருமணத்திற்கு அன்னைக்கு நான் எஸ்பியா இருந்த இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு தனி மனிதராக ஆனால் நம்முடைய அதிகாரிகள் நடந்து கொள்ளுகின்ற விதமும் முக்கியம் சீனியர் ஆபிசர் அவங்க ஒரு எக்ஸம்பிளரி லீடரா இருக்கணும் தமிழ்நாட்டில் கே விஜயகுமார் சார் போன்ற அற்புதமான மனிதர்கள் இருந்திருக்காங்க அவர்களை போல லீடர்ஸ் இருக்கணும் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அவங்களை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும் காவல்துறை சீரும் சிறப்புமாக இருக்கும் இருப்பதற்கு மீடியா நண்பர்கள் நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சி எடுக்கிறோம்